ஆத்தும சுத்தி. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற் கண்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமிலை துணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதொரலரிலை செய்வதொன்று அறியேனே. அறிவிலாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவிலாத இன் அருள்கள் பெற்றிருந்தும் மரடுதி பிண நெஞ்சே கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. மாறி நின்றனை கெட கிடந்தனையும் மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலங்கினி உன்னை சிக்கென சிவனவன் திரள் தோள் மேல் நீரு நின்றது கண்டனை ஆயினம் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவும் கில்லேனே. கிற்றவா மனமே கெடுவாய் உடையானடி நாயேனை விற்றெல்லாம் மிக ஆழ்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலாயிளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் முன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர் கடியவர் கெளியான் நம் களவறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்துணர்ந்திருந்தேயும் உலகறுத்து உன்னை நினைத்துளம் பெருங்களன் செய்ததும் இல்லை நெஞ்சே. பழகறுத்துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. புகுவதாவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்பொதற்கு உகுவதாவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனின் மற்றிதற்கென் செய்கன் வினையேனே.
வினையன் போல் உடையார் பிறராருடையானடி நாயேனை. தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு அன்று மற்று அதனாலே. முனைவன் பாத நல் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலைகீரேன். இணையன் பாவனை இரும்புக்கல் மனம் செவி இன்னதென்று அறியேனே. ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்று இன்னதென்று அறியாத தேனை ஆண்ணையை கரும்பின் என் தேரலை சிவனை என் சிவலோக கோனை மானன நோக்கி தன் கூரனை குறுகிலே நெடுங்காலம் ஊனை யான் இருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. ஓய்வு இலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து நாயிலாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்து என் தலைவனை நனி காணேன். தீயில் வீழ்கிலேன் திண்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேல்கணை கிழித்திட மதி சுடும் அதுதனை நினையாதே. மான் நிலாவிய நோக்கியற் படிரிடை மத்திடு தயிராகி தேன் நிலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகேன். ஊனிலாவியை ஓம்புதல் பொருட்டினும் உண்டுடுத்து இருந்தேனே.